இந்த உலகம் சிறுசுதான் உங்க அன்புக்கு முன்னால. Thank you Father. தாவீதை நினைச்சவரே, தாவீதை நினைச்சவரே நிறுத்தி நீரே, தானியேலை நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே, தாவீதை நினைச்சவரே கண்மலை மேல் உயர்த்தினீரே, தானியேலை நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே, உங்க அன்புக்கு முன்னால கைத்தட்டு, உங்க அன்புக்கு முன்னால என் நினைப்பாவே, என் நினைப்பாவே, என் நினைப்பாவே. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, என்னையும் ஒருத்தர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறார் பாருங்க. ஒரு நாதியும் என்னை திரும்பி பார்க்கலங்க, ஆனா என்ன ஒருத்தர் திரும்பி பார்த்தார். கைதட்ட வேண்டாமா? உங்களெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ஒரே குதூகலம் ஆயிட்டு வசனத்தை துவங்காமல் நான் என்ன பண்ணுறேன், பாட்டை பாடிக்கிட்டு இருக்கணும். வயசான தாய்மார்கள்லாம் மனதில் வச்சுக்கணும். உங்கள் பிள்ளைகள் மறக்கலாம், மக மறக்கலாம், மருமக திரும்பி பார்க்காம இருக்கலாம். உன்னை நினைக்க ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? அதுக்கு ஈடு என்ன ஏதாவது உண்டா? உண்டா தங்கச்சி? அவருக்கு ஈடு என்ன ஏதாவது உண்டா? உங்க அன்புக்கு முன்னால.
அந்த வானத்தை போல உங்க மனசும் பெருசுதான்.
தம்பி பாடு தம்பி.
அந்த அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான். அந்த வானத்தை போல உங்க மனசும் பெருசுதான்.
அம்மா அப்பா அப்பா அம்மா ஓ அப்பா அம்மா நீங்க தான் ஆசையெல்லாம், ஆதரவும் நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான்.
உங்க அன்புக்கு முன் ஆதரவும் நீங்க தான்.
உங்க அன்புக்கு முன்னால உங்க அன்புக்கு முன்னால என் நினப்பாவே
நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. நினப்பாவே இருப்பவரே, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
ஏழை என்ன நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே பெரியவனாய். கையை தடவுப்படாது, சோப்பு போடுறாம தடவுப்படாது. உங்க அன்புக்கு முன்னால
உங்க மனசும் பெருசுதான்,
உங்க அன்புக்கு முன்னால
அந்த வானத்தை போல அந்த மனசும் பெருசுதான்.
எல்லாம் பிபி எல்லாம் சரியாயிடும். உங்க அன்புக்கு முன்னால கண்டினியூ அப்படியே போகட்டும். Thank you Father, thank you Holy Spirit, thank you Father, thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் நம்மளை அழைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். உங்க அன்புக்கு முன்னால
இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசும் பெருசுதான்.
பன்னெண்டரை வரைக்கும் ஐயா சொல்லியிருக்கிறார். பன்னெண்டரை வரைக்கும் இப்படி தான் போவோம். Praise the Lord. ஆமென். அவர் காலத்தில் கச்சேரியில் பாடும் பொழுது ஜனங்க எதுக்கும் உட்காந்து ரசிப்பாங்க. இப்போ அது இல்லை, இது இது வேற. அல்லேலூயா. அது வேற, இது வேற. ஆமென். எனக்கு என்ன ஆச்சரியம்னா ஒரே பொறாம தங்கச்சி. நான் இப்போ என்னென்ன உங்களெல்லாம் ஒரே பெண்களாக நிறைஞ்சி மெஜாரிட்டியாக இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப காலமாக ஒரு விஷயம் புரியாமல் இருந்தது. நான் போகிற சபைகள் தொண்ணூற்றொம்போது சபைகளில் ஒரே பெண்கள் தான் தங்கச்சி. ரொம்ப நாளாக அந்த குழப்பம் எனக்கு இருந்துச்சு தம்பி. என்ன ஆண்டவர் எங்கே பார்த்தாலும் பொம்பளைங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலும் பொம்பளைங்க, உபவாச ஜெபத்துலேயும் பொம்பளைங்க, எழுப்புதல் கூட்டமாக இருந்தாலும் ஆம்பளை காணும். ரொம்ப நாள் கழித்து தான் எனக்கு விஷயம் புரிந்தது. வசனம்லாம் யாரும் எடுக்கக்கூடாது. நானும் எங்கள் ஐயா மாதிரி ஆபிரகாம் பாஸ்டர் குத்த அண்ணன் இருக்காங்களா சாக்கோட்டையில், அண்ணா என்ன காரணம்னா ஒரே பொம்பளைவளாக சபையில் இருக்காங்க அண்ணன், ஆம்பளைவளை காணுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அண்ணன் சொன்னார், குமார் நீதிமொழிகள் பதினாலு ஒன்று சொல்லுதில்ல, ஆ பார்க்கக்கூடாது, நேரம் கிடையாது. என்ன பார்க்கணும் இப்போ? நீங்கள்லாம் குனிஞ்சு குனிஞ்சு எல்லாம் பார்க்கக்கூடாது, தைரியமாக நெஞ்சம் அப்படியே. ஆமாம், அவர் சொன்னார், புத்தி உள்ள ஸ்திரீ யார் கையால்? அவங்க கையாலேயே. ஆனால் இப்போ நிறைய பொம்பளை ஒன்றா கதை சொல்லிக்கிட்டு அலையுது ஒன்றா, அவள் இடிச்சு விட்டா, இவ இடிச்சு விட்டா, இவ இடிச்சு விட்டா, அவள் இடிச்சா சொல்லிட்டு இருக்குதுவோ. அது உண்மையா பொய்யா? ஆ, பொய். இடித்தது இந்த ஜென் இந்த ஜென்மம் தான் இடிச்சது. ஆனால் இது யாரை சொல்லுது? வாலி பிள்ளைங்களாம் நிறைய உட்காந்துருக்கீங்க, பார்த்துங்கப்பா. அல்லேலூயா. அப்போ அவர் சொன்னார், குமார், குடும்பத்தெல்லாம் கட்டுகிற பொறுப்பு யார்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறார் ஆண்டவர்? சொல், நல்ல உங்களை தானே எழுதியிருக்க. அதனால் குமார், பொம்பளை உள்ள சரி பண்ணிட்டா குமார், தேசமே சரியான மாதிரி குமார்னாரு. அப்போ தான் எனக்கு இந்த வெளிச்சமே வந்துச்சு. ஒரு கைத்தட்டு போட வேணாமா இயேசு ராஜாவுக்கு? ஓஹோ, அதனால தான் சபை முழுக்க ஒரே பொம்பளைங்க கூட்டமா. அல்லேலூயா. அதுக்கு பிறகு தான் நான் பாஸ்டர் ரோல்கிட்ட சொல்ல ஆரம்பித்தேன், ஐயா என் சபையில் ஒரே பொம்பளைங்க கூட்டம் இருக்குன்னு யாரும் என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படாதீங்க. எல்லா கையும் இந்த முழு பொறுப்பும் யார் கையில் தான் இருக்குது? குடும்பம் யார் கையில் இருக்குது? சொல்லுங்க அக்கா. என்ன சிரிப்பு, என்ன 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 உங்களை எல்லாம் நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. இன்னொன்று இன்னொரு விஷயம் எனக்கு ஒரு பெரிய குழப்பமாக இருந்தது. என்னென்னா, இந்த வாலிப பிள்ளைங்கள்லாம் வீட்டில் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு அவங்க அம்மா அப்பாட்ட கெஞ்சிக்கிட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி நிற்பாங்க. கோச்சிக்காதீங்க, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு. ஆனால் ம் சரி, இந்த இது வச்சுருக்கு, ரைட். அதுவும் ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனோன்னு அக்கா, அது உள்ள கையில் பிடிக்க முடியலக்கா. இது எனக்கு ரொம்ப புரியாத புதிராக இருக்குக்கா. இங்கே பத்து ரூபாய்க்கு என்ன பண்ணுதுவோ, பிச்சை எடுக்கிற மாதிரி அம்மா அப்பாட்ட என்ன பண்ணுதுவா, அம்மா பத்து ரூபா கொடுமா, அம்மா கொடுமா கொடுமான்னு சவுண்டு மேலே போயிட்டே இருக்குங்க கிடைக்கிற வரைக்கும். ஆனால் ஒருத்தன் வீட்டுக்கு போகிற போன பிறகு பார்த்தீங்கன்னா அது ஒரு நடையே பார்க்கணுமே சாமி, வா கண்கொள்ளா காட்சிப்பா. இது நான் நினச்சி நான் மணவரையில் கல்யாணத்துக்கு பாட்டுக்கிட்டு பாட கூப்பிடுவாங்கல்ல போயிருப்பேன். அந்த பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருக்கோம், போ இந்த மாதிரி ராசாத்தி தான் இது. அவங்க குடும்பத்தில் கொண்டுட்டு வந்து இவ்வளோ பணம் செலவு பண்ணி லட்சம் லட்சம் செலவு பண்ணி கொண்டுட்டு வந்தாங்க பாருங்க, அவங்கள என்னமோ தேடி கண்டுபிடிக்க வேண்டியதுதான். இன்னமும் யார் தான் ராசாத்தி? அல்லேலூயா. ஜாக்கிரத பெண்கள், உங்கள் கையில் மிகப்பெரிய பொறுப்பை கர்த்தர் ஒப்படைச்சிருக்கிறார். உங்கள் கணவர் திருச்சபைக்கு வரலன்னு நீங்கள் கவலைப்படக்கூடாது, அவர் கர்த்தரே கொண்டு வருவார்.
பேதுரு எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் தெரியுமா? கற்புள்ள உங்கள் நடக்கையை உங்கள் கணவர்மார் பார்க்கணும். அல்லேலூயா. பயபக்தியோடு கூடிய கற்புள்ள உங்கள் நடக்கையை புருஷன் பார்க்கணும். அவன் குடிகாரனோ என்ன மாதிரி பண்ணுறவனோ தெரியாது, உங்கள் நடக்கையை பார்த்து தான் அவன் என்ன பண்ணுவான், சாரி நடக்க நடக்கையை பார்த்து அவங்க சபைக்கு வருவாங்க. ஆமீன். அதனால் நீங்கள் ரொம்ப பிடிவாதம் பண்ணி சண்டை வளர்த்துட்டு கிடக்கக்கூடாது. ஆண்டவர் இந்த சபையில் நிறைவான பெண்களை வைத்திருக்கிறதற்காக நான் கர்த்தரை சோத்தரிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. என் சாட்சியோடு கூட ஆரம்பித்து நான் குறித்து கர ஐயா சொன்ன நேரத்தில் நான் முடிச்சிடுறேன். கவனிக்கணும். இப்போ நம்ம பாடணும் இல்லையா? Praise the Lord. இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் ப்ராக்டிக்கலாக அனுபவித்து பாடும் பொழுது பிரைஸ் லார்ட். இங்கே தான் உங்கள்கிட்ட சில நேரத்தில் ஜாலியாக பாடுறேன். Praise Lord. சோத்திரம். கவனிக்கணும். நீங்கள் எல்லாம் கிராமத்துலேருந்து தான் நம்மெல்லாம் வந்திருக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய தாயார் எனக்கு பதினோரு வயதாக இருக்கும் பொழுது தற்கொலை பண்ணி மாண்டு போனார். நல்லா கவனிக்கணும். ரெண்டு தங்கச்சிமார்கள், ஒரு தங்கச்சிக்கு எட்டு வயசு, ஒரு தங்கச்சிக்கு நாலு வயசு. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே எங்கள் அப்பா பயங்கர குடிகாரன். எங்கள் தாயார் இறந்த பிறகு மகா குடிகாரனாக மாறிட்டார். அவரை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியல. எங்கள் ஊரில் ரோமன் கேத்தலிக் தெருவில் ஐம்பத்தி எட்டு வீடுகள் உண்டு. அதில் என் தகப்பனார் தான் ஊர்லேயே நம்பர் ஒன் குடிகாரன். தூக்கி தூக்கி கொண்டு வந்தால் வீட்டில் வைப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்து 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 ரைஸ் எல்லாம் எங்கள் ஊரில் பேசிக்கிட்டாங்க. அவன் மகன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவனை விட அவன் பல மடங்கு குடிகாரனாக வருவேன்னு சொல்லிட்டாங்க. கர்த்தரோ என்னை கிருபையாய் ரட்சித்து. நல்ல கைகளை தட்டுங்க பார்க்கலாம். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவும் நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். உங்க அன்புக்கு முன்னால பாடுவோம்.
அந்த அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசும் பெருசுதான்.
என் நினப்பாவே
என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சா உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா.
உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம்.
ஐயா கீபோர்டு வாசித்ததை ஐயா அனுப்பி விட்டாங்க. என் மனைவிட்ட காமிச்சேன், பாரு பிள்ளைகளை கர்த்தர் எப்படி எழுப்பியிருக்கிறாரு பாருன்னு. அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய பேர் எழுப்புவார் சபையில்.
ஆமென், ஆமென்.
ஆமீன். நல்லா கவனிங்க. பதினோரு வயசுல என் தாயை நான் இழந்தபடினால செய்வதறியாது நின்றோம். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கெல்லாம் நல்லா புரியும். அதனால தான் நான் தாய்மார்களை நான் கண்டிக்கிறது. ஏதோ புருஷன் உதைச்சா மிதிச்சான்னு சொல்லி நீ தப்பான முடிவு என்ன பண்ணிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது. யார் தான் சந்தியில் நிற்பா? அப்புறம் நாங்கள் பிச்சை ஒன்று தான் எடுக்கலை, பாக்கி அத்தனை பாதைகள் நான் கடந்து வந்துட்டேன். ரொம்ப வருஷம் எனக்கு புரியல, ஏன் ஆண்டவர் இந்த பாதையில் என்னை நடத்துனீங்க? என் தெருவில் ஐம்பத்தெட்டு வீடுகள் உண்டு, அந்த வீட்டு பசங்களாம் நல்லா இருக்கானுங்களே, ஏன் என்னை மட்டும் இப்படி நடத்துனீங்க? தாவீதை கர்த்தர் நொறுக்கலன்னா அவன் தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்க மாட்டான். சொல்ல புரியுதா உங்களுக்கு? அல்லேலூயா. அவனை சும்மா நொறுக்கு நொறுக்குன்னு கர்த்தர் நொறுக்குனாரு. ஆமீன். அதனால தான் முழு இஸ்ரவேல் தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. சில நேரத்தில் நம்ம நொறுக்கப்படுகிறது போல, உடைக்கப்படுகிறது போல சில பாதைகளை நம்ம கடந்து வருவோம். எதற்கு தெரியுமா? வாசனை வீச போகிறோம். நம்ம உடைக்கப்பட்டவர்கள் தான் வாசனை வீசுவார்கள். உடைக்கப்படாதவர்கள் வாசனை வீச முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு நீங்க தான், ஆதரவும் நீங்க தான். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். உங்க அன்புக்கு முன்னால பாடுவோம், உங்க அன்புக்கு முன்னால
அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
என் நினப்பாவே
என் நினப்பாவே, என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா.
கைத்தட்டி பாடுவோம்.
உங்களை நினைச்சாலே உள்
நான் சொல்றேன் தங்கச்சி, நான் உடைக்கப்பட்டதுனால தான் என் தேசத்தில் உடைக்கப்படுகிற மக்களுடைய மனநிலையை நான் புரிந்து கொள்ள முடிந்தது. அல்லேலூயா. நீ உடைக்கப்படாவிட்டால் உடைக்கப்பட்ட மக்களுடைய மனநிலையை நீ புரிந்து கொள்ள முடியாது. ஆமென். நான் சொல்றது உண்மையா இல்லையா? அல்லேலூயா. உடைக்கப்படணும்னு நீங்க ஜெபிக்க வேண்டாம். கர்த்தர் உடைக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது சைலண்டா ஏற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். மற்றவர்களால் நீங்க கைவிடப்படாம இருந்தா என் தேசத்தில் கைவிடப்பட்டவர்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ள முடியாது. சொல்லுது புரியுதா? உங்களை நேசித்தவர்கள் உங்களை கைவிடாமல் இருந்தால் கைவிடப்பட்டவர்களுடைய மனநிலை நீங்க என்ன பண்ண முடியாது? அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணவே முடியாது. அதனாலதான் கர்த்தர் தாவீதை நொறுக்கினார். அல்லேலூயா. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், இஸ்ரவேல் தேசத்திற்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது ஒருவேளை சாப்பாட்டுக்கு கையேந்தினதை படிச்சிருக்கீங்களா? தாவீதுக்கு தெரியும், இஸ்ரவேல் தேசத்திலே பட்னியா கிடக்கிற மக்களை அவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கர்த்தர் அந்த பாதையிலே நடத்தினார். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல பாடுவோம்.
அந்த வானத்தை போல உங்க மனசும் பெருசுதான் என் நினப்பாவே.
என் நினப்பாவே. இப்பதான் எனக்கு புரியுது, நான் பிறந்த தேசத்தில் என்னை சுற்றியுள்ள மக்கள் யாரெல்லாம் தாயை இழந்து நிற்கிறார்களோ அவர்களுடைய வலியை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது.
தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் என்னத்தை கத்துக்கிட்டேன்னு சொல்றாரு, உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. யார் சொல்றா? நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். நான் உடைக்கப்பட்டது நல்லது. அன்னைக்கு கஷ்டமா இருந்துச்சு தங்கச்சி, இன்னைக்கு எனக்கு சௌக்கியமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் வேதனை.